கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருக்கும் இந்த புதிய மாதத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய தேவன் குறைகளை நிறைவாக்குகிற தேவன். வேதம் சொல்லுகிறது, நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒளிந்து போகும். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். சென்ற மாதத்திலிருந்தே இந்த புதிய வருஷத்தை ஆரம்பித்திருக்கிற நீங்கள் குறைகளோடு கூட காணப்படுகிறீர்களா? இன்னும் உங்கள் வாழ்க்கையிலே ஏற்பட்ட அந்த குறைவு நிறைவாகாமல் இருக்குதா? இந்த மாதத்தில் ஆண்டவருடைய வார்த்தை வாக்குத்தத்த வசனம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆம் பிரியமானவர்களே, கானா ஊரின் கல்யாணத்திலே திராட்சை ரசம் குறைவுபட்டது. திராட்சை ரசம் என்றால் சந்தோஷத்தை குறிக்குது. யோசித்து பாருங்களே, ஒரு கல்யாண வீட்டின் என்றால் எவ்வளோ சந்தோஷமும் எவ்வளோ மகிழ்ச்சியுமா இருக்கும். ஆனால் சந்தோஷம் என்கிற அந்த திராட்சை ரசம் அந்த இடத்தில் குறைவுபட்டது. அந்த இடத்தில் காணப்பட்ட அந்த குறைவின் நிமித்தமாய் கல்யாண வீட்டிலே இருக்க வேண்டிய அந்த சந்தோஷம் இல்லாமல் போயிற்று. ஆனால் அவர்களோ என்ன செய்தார்கள்? ஆண்டவரை நோக்கி பார்த்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட தாயாராகிய மரியாள் அவர்களை பார்த்து சொன்ன என்ன காரியம்? அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். யோவான் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அப்படியே அவர்கள் தேவன் கொடுத்த ஆலோசனைக்கு அவர்கள் உடன்பட்டு அவர்கள் செய்தார்கள். அதனுடைய பிரதிபலன் முந்தின திராட்சை ரசத்தை பார்க்கிலும் பிந்தின திராட்சை ரசம் சுவை உள்ளதாக காணப்பட்டது. தெய்வ ஜனமே, சிங்க குட்டிகள், காட்டத்தின் மிருகமாகிய சிங்கம், காட்டத்தின் ராஜாவாகிய சிங்கம், அந்த சிங்கத்தோட வாழ்க்கையிலே குறைவுபட்டு போய்விடுமா? ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த புதிய மாதத்தில், இந்த இரண்டாவது மாதத்தில் தேவன் உங்களுக்கு கொடுக்கும் ஆலோசனை, கர்த்தரை நீங்கள் தேட வேண்டாம், முழு இருதயத்தோடும் தேட வேண்டும்.
அதிகாலையிலே தேட வேண்டும், கண்டடையத்தக்க சமயத்தில் தேட வேண்டும். அப்பொழுது ஒரு நன்மையும் உங்கள் வாழ்க்கையிலே குறைவுபடுவதில்லை. ஆகவே சென்ற மாதம் முடிந்து விட்டது, அதை பற்றி நீங்கள் கவலைக்க வேண்டாம். புதிய மாதத்தில் பயணிக்கிற நீங்கள் ஒரு நன்மையும் உங்கள் வாழ்க்கையிலே குறைவுபடுவதில்லை. கர்த்தரை தேடுங்கள், நிச்சயமாய் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மை இந்த மாதத்தில் உங்களை தேடி வரும். ஆகவே சந்தோஷத்துடன் இந்த மாதத்தில் பயணிங்கள். தேவன் கொடுக்கும் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். God bless you, dear, and have a blessed month of February twenty twenty-six.